ஷாப்பிங்க்கு போவோம் மாலு, நான் இப்போ போக போகிறேன் ஸ்கூலு. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பாப்பாவை ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ண போகிறேன். 2:30க்கு ஸ்கூல் வந்து முடிஞ்சிடும். அதனால் ஸ்கூலில் போய் பாப்பாவை கூப்பிட்டு வர போகிறேன். இங்கே பனை மரம் உண்டு, வாழை மரம் உண்டு இந்த ஊரில். ஓகே, வியூஸ் எல்லாமே அழகாக இருக்கும். இப்போ போய் ரோடு கிராஸ் பண்ணணும். ரோடு கிராஸ் பண்ணலாமா? ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு. ஸ்கூல் உள்ள என்ட்ரு ஆயாச்சு. பாருங்க, தான் சாக்ஷியோட ஸ்கூலு. சாக்ஷியை போய் உள்ளே கூப்பிட்டு வந்துருந்தேன். இந்த சாக்ஷி வந்துட்டாங்க. பசிக்குதுன்னு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு வந்தாச்சு. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாக்ஷியோட ஸ்கூலு. இந்த ஊர் பசங்க இதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு நாங்களும் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். Okay friends, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.